Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் தோசை மாவு தாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தோசை வந்து கல்லில் வந்து ஒட்டாமல் நல்லா முருகலாக வர டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு பருப்பு இல்லாத சாம்பாரும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து பொடி ரெடி பண்ணி பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து தோசைக்கு மட்டும் இல்லை, இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தோசை மாவு வந்து எப்படி பர்ஃபெக்டாக ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு மூணு கப்பு வந்து இட்லி அரிசி வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கோங்க. அரை கப்பு வந்து பச்சரிசி போட்டு இதை வந்து ஊற வச்சுருங்க தனியாக. ஃபோர் ஹார்ஸ் இது நல்லா ஊறட்டும். இன்னொரு பாத்திரத்தில் அரை கப்பு வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு வந்து போட்டுக்கோங்க. இதை வந்து அதே மாதிரி தனியாக வந்து ஊற வச்சுருங்க. ஒரு ஃபோர் ஹார்ஸ் இது நல்லா ஊறட்டும். இது கூடயே ஒன் டீஸ்பூன் வெந்தயம் வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு வெள்ளை அவல் வந்து நான் கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறினாலே போதும். இந்த அவல் வந்து நம்ம சேர்க்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா கல்லில் வந்து ஒட்டாமல் நல்லா முருகலாக கிடைக்கும் நமக்கு தோசை வந்து. கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஊற வச்சுருக்க உளுந்தை வந்து சேர்த்துக்கலாம். அதேமாரி அவலும் அரிசியும் வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சேனலை நீங்கள் நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் ஆல்ரெடி இட்லி மாவு ரெசிபியும் வந்து போட்டிருக்கேங்க. நல்லா சாஃப்டாக இட்லி வந்து வரும். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்பப்போ கையால் இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. நான் வீடியோவில் பண்ணுறேன்ல இந்த மாதிரியே. இதை இருபது நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. இது நல்லா அரையட்டும். இப்போ எனக்கு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து இப்போ போட்டுக்கோங்க. நமக்கு இப்போது மாவு வந்து நல்லா அரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து நம்ம தோசை வந்து பண்ணிக்கலாம். அடுத்த நாள் மாவு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா புளிச்சிருக்கும். இப்போ உங்களுக்கு தோசைக்கு தேவையான அளவு மாவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒன் டீஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது நம்ம ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, தோசை வந்து நல்லா நமக்கு கோல்டன் ப்ரௌனாக கிடைக்கும். இந்த மாதிரி தான் ஹோட்டல்லலாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம இப்போ சாம்பார் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு ஒன் டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க, ஒன் டீஸ்பூன் சீரகம், அதே ஒன் டீஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்ல இதெல்லாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து அப்புறம் சேர்த்துக்கலாம். நம்ம புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. பேன் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் ஒன் டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கிறது எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒன் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளி தண்ணி வந்து இப்போ விட்டுக்கலாம். விட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதை நல்லா கொதி வரட்டும். நமக்கு நமக்கு இப்போது நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், நம்ம பருப்பு இல்லாத சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எதுக்கு வேணாலும் வச்சுட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ தோசை வந்து ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு கல்லை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து கொஞ்சமாக எடுத்து தோசை மாதிரி ஊற்றிக்கங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு நெய் வந்து பிடிக்காதுன்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நமக்கு இந்த சைடு இப்போ வெந்துருச்சு. இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். நீங்களே பாருங்கள், நான் திருப்பும்போது கல்லில் வந்து ஒட்டாமல் எப்படி ஈஸியாக வருதுன்னு. நமக்கு நம்ம ஒயிட் சுகர்லாம் சேர்த்தனால பாருங்கள் கோல்டன் ப்ரௌனாக கிடச்சிருக்கு பின்னாடிலாம். இதில் நம்ம ஒயிட் சுகர் வந்து சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தோசை வந்து ஸ்வீட்டாக இருக்கும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து இது ஸ்வீட்டாகவே இருக்காது. ஜஸ்ட்டு நம்ம கலருக்காண்டி தான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சைடும் வெந்துருச்சு. இதை வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மொறு மொறுன்னு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பார் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ரெகுலராக சாப்பிட்ற தோசையை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.